அனைவருக்கும் வணக்கம். செய்தி வாசிப்பவர்கள் உதயகாவ்யா, வகுப்பு 5,
இனிஷா. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி,
Cheranmahadevi,
திருநெல்வேலி மாவட்டம்.
70 பேரவை தொகுதிகளில் தேர்தல் அமைதியாக நடந்தது. டெல்லியில் 58% வாக்குப்பதிவு. 8ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை. புதுடெல்லியில் பிப்ரவரி 6. டெல்லியில் சட்டப்பேரவையின் 70 தொகுதிகளுக்கு ஒரே கட்டடமாக நேற்று தேர்தல் நடந்தது.
ஒரே கட்டமாக, கட்டடம் இல்லை, ஒரே கட்டமாக.
ஒரே கட்டமாக நேற்று தேர்தல் நடந்தது. இதில் 58% வாக்குகள் பதிவாகி உள்ளது.
3000 பேருக்கு வேலைவாய்ப்பு தரும் டாடா சோலார் தொழிற்சாலையை துவக்கி வைக்கிறார் முதல்வர் மு.க. ஸ்டாலின் இன்று நெல்லை வருகை. அமைச்சர் கே.என். நேரு தலைமையில் உற்சாக வரவேற்பளிக்க ஏற்பாடு. நெல்லை கங்கைகொண்டான் சிப்காட் வளாகத்தில் ரூபாய் 4000 கோடியில் அமைக்கப்பட்டுள்ள டாடா சோலார் பேனல் உற்பத்தி ஆலை, பாளை மார்க்கெட்டில் கட்டப்பட்டுள்ள
Battery low.
413 கடைகளை முதல்வர் இன்று திறந்து வைக்கின்றார். நன்றி, வணக்கம்.